அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இன்றைக்கி மிக முக்கியமான அனைவருக்கும் ஆர்வமாக உள்ள ஒரு அறிவிப்பை இன்றைக்கி தமிழுடைய தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. இது என்ன அறிவிப்பு அப்படின்னா, நடந்து முடிந்த J D O ஹைவேஸுடைய வேக்கண்ட்டுக்காக தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு இன்றைக்கி பணி நியமன ஆணை வந்து சென்னையில் நம்ம சிஎம் அவர்கள் வழங்கியிருக்காங்க. இளநிலை வரைதொழில் அலுவலர்களுக்கான பணி நியமன ஆணை மொத்தம் இரநூத்தி முப்பத்தி ஆறு போஸ்ட் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த இரநூத்தி முப்பத்தி ஆறு பேருக்கும் சிஎம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கலை. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து டிஸ்பேட்ச் ஆகி அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க கிடச்சோடனே அந்த என்றைக்கு ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்களோ அன்றைக்கி போய் அவங்க எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த ஆஃபீஸில் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கோ அங்கே போய் அவங்க ஜாயின் பண்ணிடுவாங்க. எல்லோரும் எல்லாருக்கும் சிஎம் தர முடியாதனால இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு அஞ்சு பேரை மட்டும் தேர்வு பண்ணி இன்றைக்கி சிஎம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ J D O மேலே உள்ள சந்தேக பல சந்தேகங்களுக்கு இது இது ஒரு ஆன்சராக இருக்கலாம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி ப்ராப்பராக சிஎம் அவங்க வந்து ஜேடிஓவுக்கு அப்பாயின்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ ஹைவேஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா J D O overseer rural டெவலப்மெண்ட்டுக்கு தான் அடுத்த கவுன்சிலிங் வரதாக T N P S C கால் பண்ணி கேட்டவங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ ஒவ்வொரு ப்ராசஸாக பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து J D O P W D, J D O water board, அப்புறம் நம்ம J E water board, Aavin, foreman, J D O overseer rural development department எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கவுன்சிலிங் வைக்கிறாங்களா இல்லை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் ஜேடிஓவுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க. அது மேலே உள்ள பல சந்தேகங்களுக்கு இது ஒரு நல்ல ஆன்சராக ரிப்ளைவாக இருக்கும். ஸோ மேற்கொண்டு மற்ற பணியிடங்களுக்கும் கவுன்சிலிங் விரைவாக முடித்து பணி நியமன ஆணை கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.